நல்லா இருக்குமா?
அடுத்ததாக மலர் மாலை சூடி திருவாளர் பாஸ்டர் ஆசிரியர் கூடாது. ஆயர் சென்ற பிறகு அனைவரும் அவர் பின்பாக முதல்ல வந்து புதுநன்மை மற்றும் உறுதி பூசல் பெறக்கூடிய மாணவர்கள் வரிசை.
மனமுடைந்த போது அருளாலே எம்மை ஆட்கொள்ளுமே. வெறுமையில் நாங்கள் இருளான பாதையில் நடக்கின்ற போது, இருளான பாதையில் நடக்கின்ற போது.
திருவிழாவை சிறப்பாக செய்ய முடிகிறது என்றால் நீங்கள் கொடுத்த அந்த ஒத்துழைப்பு. ஆகவே இந்த தினத்தில் உங்கள் அனைவருக்கும்
எங்கள் உள்ள உம்மை அண்டி வந்தோ குறைகளை வாழ்க வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பின் நிறை சகோதர சகோதரிகளே, அன்னைக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு இருந்ததற்காக, நம்மோடு பயணித்ததற்காக இப்பொழுது அவரை மகிமைப்படுத்த நாம் அவரை பவனியாக எடுத்து செல்கின்றோம். அவருடைய பிரசன்னம் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக அமைந்திட, எல்லா மக்களுக்கும் அவருடைய துயரங்களிலும் கஷ்டங்களிலும் அன்னை மரியாள் இருக்கின்றார் என்கின்ற ஒரு உள்ளுணர்வை தந்திட இந்த நேரத்திலே நன்றி உணர்வோடு மன்றாடுவோம். எல்லாம் வல்ல விண்ணக தந்தையை, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் புகழ் அஞ்சலியை எமது தூய வியாகுல அன்னையின் வழியாக உமக்கு செலுத்துகின்றோம். உணர்வோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
மலை மேலே நமக்கான உறவா அணிவோடு வந்தாயே தாய் என்ற நினைவால் கல்வாரி.
கொஞ்சம் முன்ன போயிடுங்கப்பா, வண்டி கொஞ்சம் முன்ன போகட்டும். கொஞ்சம் தயவு கூர்ந்து தேருக்கு முன்பக்கமாக இறை மக்கள் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தயவு கூர்ந்து.
பாடகர் குழு வேன் பாடகர்.
முன்பக்கமாக செல்லவும். இறை மக்கள் இரண்டு வரிசையாக செல்லவும்.
தாதை தாயாற்றை முற்பாவமற்றான் ஆவி இல்லாதோனை மாதே துயரின்றி நடந்திடுவேன். கைகளை பிடித்திடுவாய் அம்மா, துயரின்றி நடந்திடுவேன். முதல்வனி தாயே.
இறை மக்கள் முன்பாக வருவோம், தேருக்கு முன்பாக வருவோம். தயவுசெய்து யாரும் கோயிலாண்ட இருக்காதீங்க, எல்லாம் வந்துருங்க. மார்க்கெட் வரைக்கும் தான் போக போறோம், சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வாங்க. அன்னையின் பின்னாடி வருவோம். தயவு செய்து யாரும் கோவில் அருகே இருக்க வேண்டாம், எல்லாரும் வாங்க. இறை மக்கள் அனைவரும் தேருக்கு பின்னால் வருவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே பரலோகத்தை பூலோகத்தை படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் தூய ஆவியினால் கன்னிமாரின் கன்னிமரியாவிலே பிறந்தார். போந்திபிலாத்து அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்தடக்கம் செய்யப்பட்டார்.
அந்த மனித மாண்பின்
காரணமாக எல்லா மனிதரும் சமம். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், கல்வியிலே உயர்ந்தவனாக இருக்கட்டும், தாழ்ந்தவனாக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், ஏழ்மையாக இருக்கட்டும், வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இறைவன் முன்னிறுத்துகின்ற இந்த கடைகள், தொழில்களிலே முன்னேற்றம் காண வேண்டியும், கடன் பிரச்சனை தீர வேண்டியும், எடுத்த காரியங்கள் வெற்றி அடைய வேண்டியும், இன்னும் பல்வேறு கருத்துக்கள் மன்றாட்டுக்கள் நம்முடைய மனதிலே இருக்கின்றன. யாருக்கெல்லாம் இன்னும் திருமணம் நடைபெறவில்லையோ அவர்களுடைய கருத்துக்கள், யாருக்கெல்லாம் இன்னும் வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுடைய கருத்துக்கள், யாருக்கெல்லாம் திருமணமாகி குழந்தை வரமில்லையோ அவர்களுடைய கருத்துக்கள், கண்ணீர் கவலைகள் எல்லாவற்றையும் நாம் தூய வியாகுல அன்னையினுடைய பாதத்திலே சமர்ப்பிப்போம். அவருடைய பரிந்துரையால் இறைவனிடமிருந்து இந்த அருட்கொடைகளை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில இறைவன் நிகழ்த்துவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் அன்னை மரியாளின் பாதத்திலே நம்மளுடைய வேண்டுதல்களை.
அப்புறம் வருகின்ற வான வேடிக்கை இருக்கிறது. நாம் செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னையின் தேரானது ஆலயத்தின் உள்ளே வந்துவிட்டது. நமது செய்யாறு வீதிகளில் சென்று அன்னையானவள் ஒவ்வொரு ஆசீர்வதித்து மீண்டுமாக தனது ஆலயத்துக்கு வருகிறார்கள். அனைவரும் அன்னையின் சுரூபத்தை உற்று நோக்கி மரியே வாழ்க என்று சொல்லி இந்த ஆண்டு திருவிழா நல்ல முறையில் நடைபெற உதவி செய்தமைக்கு அன்னைக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த 4 நாட்கள் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி எல்லா காரியங்களிலும் துணை நின்ற அன்னை மரியை வாழ்த்துவோம். கரங்களை உயர்த்தி அனைவரும் சேர்ந்து மரியே வாழ்க என்று சொல்வோம். மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இந்த நேரத்திலே கொடி ஏற்றிய பின்பு சேர்ந்தவருக்கு அன்னையினுடைய
உன் புகழை
என் வாழ்வின் இன்பமையா
உன்னருளை மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அனைவரும் உறக்கமாக சொல்லி மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அனைவரும் அன்னையினுடைய கொடியை தொட்டு முத்தி செய்து அன்னையினுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று இல்லங்களுக்கு.